மகா கும்பமேளா இன்று தொடங்கி இருக்கிறது. இந்த மகா கும்பமேளாவிற்காக பக்தர்கள் சென்ற தப்தி கங்கா எக்ஸ்பிரஸ் மீது கல்லெறி தாக்குதல் நடந்திருக்கிறது. ஒரு நள்ளிரவு மூணு இருபது அந்த சமயத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. எந்த ஸ்டேஷன்ல வச்சுன்னா ஜலோகாவ் அப்படிங்கிற ஸ்டேஷன்ல வந்து அந்த ட்ரெயின் அந்த ஸ்டேஷனை விட்டு கிளம்பும் பொழுது அந்த கல்லெறி சம்பவம் நடந்திருக்கிறது. ஏசி கோச்சில் இருந்தது மேல நடந்திருக்கு. அதனுடைய விண்டோக்கள்லாம் உடைஞ்சி கல் அந்த கண்ணாடிகள்லாம் உள்ளே சிதறி இருக்கின்றன. அதுல சென்ற பக்தர்கள் எல்லாம் கொஞ்சம் பயந்திருக்கிறார்கள். நம்மளுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுமா, இல்லை இது ஒரு செக்யூரிட்டி இல்லாம இருக்க மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க. அது நிறைய பேர் அதுல வந்து பேட்டியும் கொடுத்திருக்காங்க. இன்னும் கூட இதற்கு வந்து இன்னும் பாதுகாப்பு தேவைப்படுகிறது, இது போன்ற கல்லெறி சம்பவங்கள் இனி நடக்காதவாறு பார்த்துக்கொள்ளணும், ஏன்னா நிறைய பக்தர்கள் இன்னும் வருவதற்காக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது போன்ற கோரிக்கைகள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள்.
ஆஹ் தப்தி கங்கா எக்ஸ்பிரஸ் ஜல்காவ்ல வச்சு இந்த சம்பவம் நடந்திருக்கு. நம்ம எதை பார்க்கணும்னா ஸ்டேஷனை விட்டு மூவ் பண்ணும்போது இதே மாதிரியான விஷயம்தான் நமக்கு இதுக்கு முன்னாடி வந்து இந்த ரயில் பெட்டியில் தீ எறிந்தது கேரளால, அங்கேயும் இந்த மாதிரி தான். இதே மாதிரி தான் கோத்ரால நின்று கொண்டு இருந்த இது அங்கேயும் நீங்க பார்த்தீங்கன்னா அயோத்தியால ராமர் கோயிலுக்கு திருப்பி சென்று வந்த பக்தர்களுக்குள்ள கோச்சில் தீ வைக்கப்பட்டது. ஸோ இது எல்லாத்தையும் நீங்க சேர்த்து பார்த்தாச்சு அப்படின்னா it's very clear, துலுக்க பயங்கரவாதத்தை தவிர இதுல வந்து வேற இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இது ஏன் இதை இன்னும் அது எதின் தொடர்ச்சி அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்த மாதிரியான திருவிழாக்கள் இந்த மாதிரியான கூட்டம் கூடக்கூடிய இடத்தில் தாக்குதல் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் ஆஃப் கொரசான்ல ஐஎஸ்ஐஎஸோட மேகசின் முப்பத்தி ஆறாவது முப்பத்தி நாலாவது இஷ்யூ, கரெக்டாக எனக்கு நம்பர் ஞாபகம் இல்லை, அந்த இஷ்யூவில் இந்த விஷயம் இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டது இருந்தது. இன்னைக்கு அது செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, இந்த நம்ம கும்பமேளா வரத்துக்கு முன்னாடி அந்த இடமே ஏதோ ஹஜ் வக்ஃபுக்கு வக்ஃபுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை கிளப்பப்பட்டது.
ஹஜ்ஜி வக்ஃபுக்கு சொந்தமானது
ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. இதில் வந்து பலவிதமான தாக்குதல் சம்பவங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏற்கனவே ஒரு உத்தரப்பிரதேஷ்னு போர்டு போட்டு ஒரு பட்டன் அமுத்துற மாதிரியான ஒரு படம்ங்கக்கூடியது வலைத்தளத்துல வந்தது. ஸோ இது வந்து அதை வந்து சாபட்டேஜ் பண்ணுவதற்கான ஒரு அறிவிப்பு துலுக்க பயங்கரவாதிகள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடியது வந்தது. அந்த அறிவிப்பை போட்ட அமைப்பு அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செய்திருக்கிறதுங்கக்கூடியதையும் நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில நாம் இதை பத்தி பேசியிருக்கோம், அதனால நான் அதுக்குள்ள போக விரும்பலை. ஸோ இதன் தொடர்ச்சியாக இன்று இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இப்ப நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம ஊர்ல உள்ள இந்த துலுக்கன், இந்த துலுக்கன்ட்ட வாங்கி திங்கிறவன், இந்த திடல் பயலுக, அப்புறம் இந்த சோப்பு சட்டை பயலுக, அதுக்கப்புறம் வந்து இந்த சமத்துவ பொங்கல்னு சொல்லிட்டு திரியிறவனுங்க, இவனெல்லாம் வாங்கி திங்கிறவன் தானே இந்த ஜிகாதிட்ட. இப்ப இவனுங்கெல்லாம் ஒண்ணு சொல்லுவான், அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, விநாயகர் சதுர்த்தினாலதான் அவனுக்கு பிரச்சனை வந்தது. இது விநாயகர் சதுர்த்தியாடா?
இல்ல,
இது ஒட்டுமொத்த ஹிந்துக்கள் கொண்டாடக்கூடியது தானே. சரி, இதுக்கு முன்னாடி நூல ஒரு கலவரம், அது எதுல வந்துச்சு? ஒரு ஹிந்து சிவன் கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு ஊர்வலத்தில் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஜெகநாத் யாத்திரை நடத்தினான், அங்க போய் தாக்குதல் நடந்தது. அப்ப துலுக்கனுக்குள்ள நேச்சரை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தவன் எவன் எந்த சமயத்துக்காரனும் அவனுக்குள்ள விழாவை கொண்டாடி விடக்கூடாது. அங்க கிறிஸ்தவ கோயிலுக்கு கொண்டாடிக்கிட்டு இருந்தான் எங்க அமெரிக்கால, அங்க போய் ஒரு வண்டியை உள்ள தூக்கி விட்டு துப்பாக்கியால சுட்டான்.
அமெரிக்கால,
இங்க கொஞ்சம் கிறிஸ்தவ கோயிலுக்கு இந்த ஈஸ்டருக்கு கொண்டாடிக்கிட்டு இருந்தான் எங்க சிலோன்ல, அதை கொண்ட உடனே அங்க போய் குண்டை வைக்கிறான்.
ஸ்ரீலங்கால
இது உலகம் முழுக்க இவர்களுக்குள்ள இந்த ஆக்டிவிட்டிங்கிறது ஒரு மாதிரி தான் இருக்கு. அப்ப நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஏதோ வந்து அடிப்படைவாத துலுக்கன்ட்டு தான் பிரச்சனை, பாக்கி பிரச்சனை அது இல்லை. இந்த மதத்தின் அடிப்படையில தான் பிரச்சனை இருக்கு. நான் எப்பவும் சொல்ற ஒரு விஷயம், நான் இன்னைக்கு மீண்டும் அதை தெளிவாக சொல்கிறேன். நல்லவர்கள் முஸ்லீமாக இருக்கலாம், நூற்றுக்கு நூறு நிறைய நல்லவர்கள் முஸ்லீம்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஒரு நல்ல முஸ்லீம் நல்லவனாக இருக்க மாட்டான். அது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க. இந்த அடிப்படைவாதத்தில் அவன் வந்தான்னா அவன் கண்டிப்பா அவன் நல்லவனாக இருக்க முடியும். இந்த அடிப்படையை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறது தான் இந்த உலகத்துக்கே பிரச்சனை. சரி, இன்னைக்கு வந்து இந்த தாக்குதல் நடந்திருக்க, எவனாவது ஒரு பய ஒரு அரசியல் கட்சி கண்டனம் தெரிவிச்சாங்களா? இப்ப இந்த வண்டி இதே மாதிரி இப்ப நாளைக்கு இன்னொரு வண்டியில எரியறான், இவன் பழக்கமாக்குறான்னு வைங்க, வண்டியிலிருந்து இறங்கி ஒரு பத்தூருக்காரன் அடிக்கிறான் வைங்க திருப்பி, அப்ப என்ன சொல்லுவீங்க?
இந்துக்கள் கலவரம் செய்து விட்டார்கள்.
ஹிந்துக்கள் கலவரம் செய்தது. இப்படித்தானடா நீ கோத்ரால போய் எரிச்ச,
ஆமா,
நீ எரிச்சதுனால தானே கலவரம் வந்துச்சு.
கண்டிப்பா.
அப்போ என்ன புரிஞ்சுக்கணும் அரசாங்கங்கள்னா, இந்த மாதிரி செய்யக்கூடிய துலுக்கம் மேல நீங்க கடுமையான நடவடிக்கை எடுக்காவிட்டால் வழி இல்லாமல் சமுதாயம் தன்னை பாதுகாத்து கொள்ள களத்தில் இறங்க வேண்டி இருக்கும். அப்ப இந்த கலவரங்களுக்கு பொறுப்பு என்பதை அரசாங்கங்களும் மதச்சா போலி மதச்சார்பின்மை பேசக்கூடிய அரசியல் கட்சிகளும் தான் இதற்கு பொறுப்பெடுக்க வேண்டும். காலங்காலமா இதை தானே நடக்குது. அவரு எஸ் ஐ செல்வராஜ், நீ அயோக்கியத்தனம் பண்ணா உன் வண்டியை நிப்பாட்டினாரு கோயம்புத்தூர்ல, அவரை போய் கொன்ன, நீ ஓ ஓட்டு வேணுங்கிறதுக்காக வேண்டி அன்னைக்கு இருந்த கருணாநிதி அரசு ஒன்ன தாஜா பண்ணிச்சு. போலீஸ்காரங்க பாவம், அவர்களை பாதுகாக்க வேண்டிய க கட்டாயத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். ஆனா ஏதோ துலுக்கம் அப்பாவி மாதிரியும் போலீஸ்காரங்க ஏதோ ஆர்ப்பாட்டக்காரர்கள் மாதிரியும் சித்தரிக்கப்பட்டார்கள். இன்னைக்கு இப்ப இப்படிதான் நடந்திருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடருமானால் வேற விதமான விளைவுகள் இந்த பாரத தேசத்தில் ஏற்படும். இதை அரசாங்கம் புரிஞ்சுக்கணும். மகாராஷ்டிரால இருக்கு ஜல்காவ், பாஜக அரசாங்கம் இருக்கிறது. பாஜக அரசாங்கம் இந்த மாதிரியான ஆட்கள் யாரு என்பதை கண்டறிந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து நீங்க கொடுக்கக்கூடிய தண்டனையை பார்த்து இன்னொருத்த இந்த மாதிரி ஒரு தப்பு செய்யக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு தண்டனை அப்படி கொடுத்தால்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் அடங்கும். பெரிய கலவரத்திலிருந்து பாரத நாடு காப்பாற்றப்படும். அதனால நாட்கணக்கில் இப்படி இவன் எறிவான், இவன் தீயை கொளுத்துவான், இதெல்லாம் தாங்கி கொண்டே தான் இந்துக்கள் இருப்பார்கள் என்று மனப்பால் யாரும் குடிக்க வேண்டாம். காலம் மாறி வருகிறது. பல ஆண்டுகளாக இடிக்கப்பட்டு மறைக்கப்பட்டு புதைக்கப்பட்டு பூட்டப்பட்ட கோவில்களெல்லாம் இன்று திறந்து வருகிறார்கள் இந்துக்கள். அதனால ஹிந்து சமுதாயமும் விழிப்படைந்து வருகிறது என்பதை புரிந்து கொண்டு அரசாங்கங்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் அது நாட்டுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன்.